ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லீவு விட்டாச்சு. இந்த லீவில் லூட்டி அடிக்க ஊட்டிக்கு போகலாமா? ஊட்டின்னு சொன்னாலே நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறது பசுமையான மலைகளும் குளிர்ச்சியான சூழலும் தாங்க. ஊட்டியோட காலை நேரம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. 8 மணி வரைக்கும் சூரியன் தூக்கம் முழிச்சு வெளியில வரவே இல்லை. அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய கட்டிடங்கள் வந்துருச்சா? எவ்வளவு வீடுகள் புதுசு புதுசா வந்திருக்கு. அதனாலதான் இங்க குளிர் குறைஞ்சு போச்சு போல. இவர் யாருங்க? அட, நம்ம உதயம்ராம் சாரு. I love ஊட்டி அப்படிங்கிறத செல்ஃபி எடுக்க இவ்வளவு தடுமாறுறாரு. இதுதான் ஊட்டி போட் கிளப். காலையிலே பாருங்களேன் எவ்வளவு கியூ நிக்குது அப்படின்னு. வாங்க, படகுல ஏறி உட்காருங்க. பச்சை நிறத்துல ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில ஒரு ரவுண்ட் அடிக்கலாம். தண்ணிய கிழிச்சுக்கிட்டு படகு போறதே ஒரு தனி அழகுதாங்க. ஏரிய சுத்தி ரெண்டு பக்கமும் உயர உயரமான மரங்கள். பார்க்க எத்தனை அழகா இருக்கு. குடும்பம் குடும்பமா படகுல சவாரி செய்யறத பார்க்கும்போது உங்களுக்கும் போகணும்னு ஆசை வரணுமே. படகை விட்டு இறங்கின உடனே குதிரை சவாரிக்கு போகலாம். நல்ல உயர உயரமான குதிரைகள் இருக்குங்க.
சார், உங்கள் பேர் சொல்லுங்கள். எவ்வளோ வருஷமாக ஓட்டுறீங்க?
நம்ம என்ன சார், ஒரு 5-6 வருஷமாக ஓட்டுவோம்.
நல்லா சத்தமாக சொல்லுங்கள்.
5-6 வருஷமாக ஓட்டுவோம் சார்.
5-6 வருஷமாக. எத்தனை குதிரை இருக்குதுங்க?
நம்ம இங்கே இருக்குது சார், ஒரு 20 குதிரை இருக்குது.
20 குதிரை இருக்குது. எப்படி, எத்தனை வருஷமாக இது உங்கள் பரம்பரை தொழிலா இல்லை?
பரம்பரை தொழில் சார்.
உங்கள் தாத்தா காலத்துலேருந்து?
தாத்தா.
ஓஹோ, எத்தனை வருஷமாக உங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணுறாங்க?
சார், தாத்தாங்கெல்லாம் இருக்காங்க சார், காலங்காலமாக இருக்கிறாங்க.
ஆ, இருக்கிறாங்க. கவர்மெண்ட் எத்தனை எவ்வளோ பேர் இருக்கீங்க இப்போ மொத்தமாக? எவ்வளோ குதிரை இருக்கும் இங்கே?
இங்கே என்ன 22 பேர் இருப்போம்.
ஊட்டியில் எவ்வளோ குதிரை இருக்கும்?
குதிரை மொத்தமாக சேர்த்துனா ஒரு 60 குதிரை இருக்கும்.
ஓட்டுறவங்க?
ஓட்டுறவங்க எல்லாம் ஒரு குதிரைக்கு ஒரு ஆள்.
குதிரைக்கு ஒரு ஆள். அது வந்து இதுக்கு தீனி என்ன போடுவீங்க?
அது கோதுமை தவிடு, கேரட்டு, கொள்ளு.
ஆ ஆ அதான் கொடுப்பீங்க. மெயின்டெனன்ஸ்லாம்
ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு குதிரைக்கு 400 ருபீஸ் ஆகும்.
கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கணுமா ஓட்டுறதுக்கு?
ஆமாம், பர்மிஷன் வேணும்.
இப்போ குதிரை சவாரி. குதிரை சவாரி செய்ய ஆசைப்பட்டு குதிரை மேல ஏறினா அந்த குதிரை தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரமான தொட்டபெட்டா சிகரத்துக்கு கூட்டிட்டு போயிருச்சு. சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலுக்கு எதமா இவரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அழக பாருங்க. ஊட்டி ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து கரடு முரடான பாறைகள் மேல ஏறி பார்த்தா உலகமே நம்ம காலடியில இருக்கிற மாதிரி தெரியுது. ஊட்டியோட அழக இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது புதிய வானம் புதிய பூமி அப்படின்னு பாட தோணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம போக போறது ஊட்டி மலர் கண்காட்சி. அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.